Ullatchi Arasu செய்தியால் இணைவோம்.
திருப்போரூர் முருகன் கோவிலில் உண்டியலில் விழுந்த பக்தரின் ஐபோன் துறையின் விதிவிலக்கு இருக்கிறதா என்று சட்டப்படி ஆராய்ந்து சாத்தியக்கூறு இருந்தால் வழங்கப்படும். சென்னை புறநகரில் அமைந்துள்ள பிரசித்தி பெற்ற முருகர் கோவிலாக திருப்போரூர் கந்தசாமி கோவில் உள்ளது. மிகவும் புகழ்பெற்ற கோவில் என்பதால் ஏராளமான பக்தர்கள் விடுமுறை நாட்கள் மட்டும் முருகருக்கு உரிய நாட்களில் சுவாமி தரிசனம் மேற்கொள்ள வருவது வழக்கம். முருகருக்கு பல்வேறு வேண்டுதல்களை வேண்டி காணிக்கையை செலுத்துவது வழக்கமாக உள்ளது. இதில் பக்தர்கள் தாலி, பொட்டு, கண்மலர், வேல், நாணயங்கள், ரூபாய் நோட்டுகள் என உண்டியலில் பக்தர்கள் தங்களது வேண்டுதலுக்கு ஏற்ப நிரப்பி காணிக்கையை செலுத்தி வருகின்றனர். 6 மாதங்கள் கழித்து இன்று திருப்போரூர் கந்தசாமி கோவிலில் உண்டியல் திறக்கப்பட்டது. இந்து சமய அறநிலையத்துறை இணை ஆணையர் ராஜலட்சுமி, செயல் அலுவலர் குமாரவேல், ஆய்வாளர் பாஸ்கரன் முன்னிலையில் இன்று உண்டியல் திறக்கப்பட்டு பணம் எண்ணப்பட்டது. இதில் 52 லட்சம் ரூபாயும் 289 கிராம் தங்கமும் 6920 கிராம் வெள்ளியும் உண்டியலில் பக்தர்கள் காணிக்கையாக செலுத்தினர். பணம் எண்ணிக்கொண்டிருந்த போது உண்டியலில் விலை உயர்ந்த ஐபோன் கிடைக்கப்பட்டுள்ளது. அது யாருடைய செல்போன் என்று ஆய்வு மேற்கொண்டதில் சென்னை அம்பத்தூர் விநாயகபுரத்தைச் சேர்ந்த தினேஷ் என தெரிய வந்தது. சென்னை CMDA நிர்வாகத்தில் தினேஷ் பணியாற்றி வருகிறார். ஏற்கனவே தினேஷ் கடந்த அக்டோபர் மாதம் 18ஆம் தேதி குடும்பத்துடன் கோவிலுக்கு வந்தபோது பணம் போட முயன்ற போது செல்போன் உண்டியலில் விழுந்துவிட்டதாக கோவில் நிர்வாகத்திடமும் அறநிலையத்துறையிடமும் புகார் அளித்திருந்தார். இதனை அடுத்து அவருக்கு தகவல் அளிக்கப்பட்டு அவரும் உண்டியல் எண்ணும் இடத்திற்கு வந்து செல்போனை பெற முயன்ற போது கோவில் நிர்வாகத்தினர் உண்டியலில் போட்ட அனைத்து பொருட்களும் முருகனுக்கே உரியது, உங்களுக்கு செல்போன் கொடுக்க முடியாது, வேண்டுமென்றால் உங்களுடைய தரவுகள் வேறு செல்போனுக்கு மாற்றிக்கொள்ளுங்கள் என தெரிவித்துள்ளனர். செல்போனை பெற்றுக்கொள்ளலாம் என வந்தவருக்கு ஏமாற்றம் மட்டுமே மிஞ்சியது. ஏற்கனவே இவர் சென்னையில் உள்ள இந்து சமய அறநிலையத்துறையில் மனு அளித்து எனது செல்போனை மீட்டுக் கொடுக்கும்படி மனு அளித்துள்ளேன் என தெரிவித்ததைத் தொடர்ந்து உரிய விசாரணை நடத்தப்பட்டு அதன் பிறகு செல்போன் ஒப்படைப்பது குறித்து அதிகாரிகள் முடிவு எடுப்பார்கள் என கூறி அவரை திருப்பி அனுப்பினர். இதுகுறித்து கோவில் நிர்வாகத்திடம் தொடர்பு கொண்டு விசாரித்த போது செல்போனை ஒப்படைப்பதற்கு சாத்தியக்கூறுகள் இருந்தால் ஒப்படைக்கப்படும் என தெரிவித்தனர். சென்னையில் இன்று சேகர்பாபு மாதவரம் நடேசன் நகரில் உள்ள அருள்மிகு மாரியம்மன் கோவிலில் 1.30 கோடி ரூபாய் மதிப்பீட்டில் கருங்கற்களால் புனரமைக்கும் பணி குறித்து இந்து சமய அறநிலையத்துறை அமைச்சர் சேகர்பாபு ஆய்வு செய்தார். இதனையடுத்து செய்தியாளர்களிடம் பேசுகையில் திருப்போரூர் முருகன் கோவில் உண்டியலில் விழுந்த பக்தரின் ஐபோன் துறையின் விதிவிலக்கு இருக்கிறதா என்று சட்டப்படி ஆராய்ந்து சாத்தியக்கூறு இருந்தால் வழங்கப்படும் என தெரிவித்தார்.
பலமாற்று பொன்னினங்கள் என்று சொல்லுவார்கள் அதை. அந்த தெய்வத்திற்கு உபயோகம் இல்லாத அந்த தங்கங்களை 3 மண்டலங்களாக தமிழ்நாடு முழுவதும் பிரித்து ஒவ்வொரு மண்டலத்திற்கும் ஓய்வு பெற்ற நீதியரசர்கள், உச்ச நீதிமன்ற நீதியரசர் ராஜு அவர்கள் ஒரு மண்டலத்திற்கு, ஒரு மண்டலத்திற்கு செல்வி மாலா உயர்நீதிமன்ற ஓய்வு பெற்ற நீதிபதி அவர்கள், ஒரு மண்டலத்திற்கு ரவிச்சந்திர பாபு ஓய்வு பெற்ற நீதிபதி அவர்கள், அவர்கள் முழுவதுமாக அரக்கு போன்றவற்றை நீக்கி சொக்கத்தங்கங்களாக மாற்றுவதற்குண்டான அனைத்தையும் டிரான்ஸ்பரன்சியாக வீடியோ கவரேஜோடு பொதுமக்களுக்கு லைவோடு காண்பித்து அந்த தங்கங்களை பிரிக்கின்ற பணிகளை மேற்கொண்டு வருகின்றார்கள். இதுவரையில் 13 கோயில்களில் அந்த தங்கங்கள் பிரிக்கப்பட்டிருக்கின்றது. ஏற்கனவே 10 கோயில் பிரிக்கப்பட்ட தங்கங்கள் வைப்பு நிதிக்கு எடுத்துச் செல்லப்பட்டு 427 கிலோ வைப்பு நிதியில் வைக்கப்பட்டு சுமார் ஆண்டுக்கு 5.5 கோடி ரூபாய் வைப்பு தொகையின் வட்டியாக கிடைக்கின்றது. அந்த வட்டி தொகை பல்வேறு அந்தந்த திருக்கோயிலுக்குடைய திருப்பணிகளுக்கு பயன்படுத்துகின்றன. தற்போது இந்த மாதம் மாத்திரம் 3 திருக்கோயில்களில் அதுபோன்று தங்கங்களை அவர்கள் பிரித்து வைத்ததை ஒன்றிய அரசினுடைய உருக்காலைக்கு அனுப்பி வைத்திருக்கின்றோம். உதாரணத்திற்கு மாசாணியம்மன் கோயிலில் 28 கிலோ தங்கம், அதேபோல் நம்முடைய திருச்சியிலே இருக்கின்ற மானசேவர் அந்த திருக்கோயிலுக்கு சொந்தமான இடத்தில் ஒரு 12 கிலோ தங்கம், நேற்றைக்கு பழனியிலே 192 கிலோ தங்கம் உருக்காலைக்கு அனுப்பப்பட்டிருக்கின்றது. 27ஆம் தேதி சமயபுரத்திலே இருந்து 500 கிலோ அளவிற்கு இருக்கின்ற தங்கத்தை மும்பையில் இருக்கின்ற உருக்காலைக்கு அனுப்ப இருக்கின்றோம். தொடர்ந்து இந்த தங்கங்களை உருக்கின்ற பணி நடைபெற்று கொண்டிருக்கின்றது. இதுவரையில் 23 திருக்கோயில்களில் இந்த தங்கங்கள் அறுத்து நீக்கி நீதிபதிகள் முன்னிலையில் பிரித்து வைக்கப்பட்டிருக்கின்றது. அதில் 13 திருக்கோயிலுடைய தங்கங்கள் உருக்காலைக்கு கொண்டு செல்லப்பட்டிருக்கின்றன. 10 ஏற்கனவே உருக்கப்பட்டு வைப்பு நிதியில் வைக்கப்பட்டிருக்கின்றன.
திருப்போரூர் முருகன் கோயிலில் பக்தர் ஒருவர் காணிக்கை செலுத்தும் போது ஐபோன் உள்ள உண்டியலில் விழுந்திருக்கிறது. அந்த ஃபோன் வந்து கோயிலுக்கு தான் சொந்தம்னு சொல்லி அவர் போய் கேட்டப்ப எனக்கு சொல்லியிருக்காங்க.
நானும் இன்றைக்கு அதை செய்தியில் படித்தேன். அது குறித்து தீர விசாரித்த பிறகு ஒரு முடிவினை மேற்கொள்ளலாம். துறை சார்ந்த அதிகாரிகளும் வருகை தந்திருக்கின்றார்கள். எப்பொழுதுமே உண்டியலில் விழுந்து விட்டால் மீண்டும் அதை சாமி கணக்கில் தான் வரவேற்பார்கள். இதற்கு ஏதாவது விதிவிலக்கு இருக்கிறதா என்று சட்டப்படி ஆராய்ந்து ஏதாவது இருந்தால் அதற்கேற்ற நிவாரணம் நிச்சயமாக அந்த பக்தர்களுக்கு வழங்குவதற்குண்டான சாத்தியக்கூறுகள் இருப்பின் ஆராயப்படும். நன்றி.